நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களிப்போம் நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம் என்ற முழக்கத்தோடு விக்கிரபாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் பரப்புரையில் கூடியிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழகத்தினுடைய வீதிகளில் தொலைக்காட்சிகளில் வானொலிகளில் அலைபேசிகளில் யூடியூப் Twitter, ட்விட்டரு டிக்டாக் இன்ஸ்டாகிராமு எங்கிட்டு திரும்பினாலும் ஒரு பாட்டு ஒழிச்சது ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாரு அதுதான் மக்களோட முடிவு இருட்டா இருக்கும் வானத்தில் ஒளி கேட்டு ஒன்னு வறண்டு கிடக்கும்ையா அவரே வாராறையா கொடிய நாட்ட போறாரையா மனசு நிரம்பி சிரிக்குதம்மா கருப்பு சவப்பு கம்பளம் விரிக்குதம்மா வாராரையா அவரே வாராரையா நல்ல வாயில குத்த போறாரையா இந்த பாட்டை தயவு செய்து திமுக உடன்பரப்புகள் ஒரு முறை நாளை ஒரு முறை விக்கிரவாண்டியில் போடுமாறு தாழ்மையோடு ரசிகர் மண்டத்தின் சார்பாக கேட்டுக் கொள்கிறோம் நீ மட்டும் போட்டனு பைய பிஞ்சு செருப்பு விளக்குமாறு கல்லு எல்லாம் வரும் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி விடியல் ஆட்சி எது விடியல் ஆட்சி தமிழ்நாடு முழுமைக்கும் கல்லை வெட்டி கடத்துவது விடியல் ஆட்சியா ஸ்டாலின் போய் கேட்டிருக்காங்க ஐயா இந்த மாதிரி கல்லுக்கு நம்ம ஆட்சியில் தடை போட்டு வச்சிருக்கோம் இந்த விவசாயிகள்லாம் கல்லுறக்க அனுமதி கேட்கறாங்க கல்லுக்கு தடை போட்டுக்கோமா இல்லையே நல்லா கன்னியாகுமரியில் கல்லை போல வெட்டிக்கிட்டு தான் இருக்காங்க தமிழ்நாடு வெட்டக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணிருக்காரு நீங்க கல்லுக்கு தடை போட்டுக்கனு சொல்றீங்க ஆக அந்த வகையில் கல்லுக்கு தடை போடலை ஆக கல்லுறக்கழுமையாக அனுமதி கொடுத்துருக்காரு அந்த கல்லுக்கும் இந்த கல்லுக்கும் வித்தியாசம் தெரியாத இவரையெல்லாம் நாட்டில் முதலமைச்சராக வச்சுக்கிட்டு என்னத்தை சாதிக்க போறியே எது விடியலாட்சி பட்ட பகலிலே ஒரு பகுஜன் ஜமாத் கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் வெட்டி கொலை செய்யப்படுவது விடியலாட்சியா இது விடியல் ஆட்சியா எப்படி ஒருத்தர் ஒரு கோழிப்படைக்கு தைரியம் வருது எப்படி போய் அவன் வந்து ஒரு சிசிடிவி இருக்கு சென்னையினுடைய பிரைம் பிரைம் டவுன் அது எப்படி துணிச்சல் வருது முப்பத்தி ரெண்டு எங்களுடைய அண்ணன் கன்னியாகுமரியில் இருந்த தக்கலை மாவட்ட செயலாளர் சேவியர் குமாரை படுகொலை செய்த அந்த குற்றவாளிகளை முப்பத்தி ரெண்டு நீ விடுதலை செஞ்சதால் இன்னைக்கு ஆம் சாங்கை வெட்டிக்கொள்ள தைரியம் அவனுக்கு வருது நீ அந்த குற்றவாளிய முப்பத்தி ரெண்டு குண்டு குண்டாசுல ஒரு போர்டுன்னு ஒண்ணு இருக்குங்க அறிவுரை கழகம்னு அது அறிவுரை கழகமா இல்ல எங்களை போன்றவளுக்கு சொன்னா வழக்கு போட்டுருவாங்க வழக்கெல்லாம் இப்போ ஒன்றும் பெரிய இது இல்லை குண்டாஸ் போர்டுக்கு என்னை கொண்டு போறாங்க கொண்டு போகணும் ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஜனவரி ரெண்டாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி போர்டு எவ்வளவு தொடைநடுங்கி அரசாங்கமா இருந்திருந்தா இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் குண்டாசு போர்டு கூட்டி போறான் இருபத்தி ஆறாம் தேதிக்கு எனக்கு பிறகு வருகிற நம்பருக்கு கூட்டு போறான் என்னைய மட்டும் கூட்டு போல ஏண்டா சீமான் தம்பியை பார்த்தா டவுசர்ல மூத்திரம் போற இந்த அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு நீ என்னத்தை சாதிக்க போற இருபத்தி நாலு குண்டாசுக்கு போன எப்படி அவன் பிரிப்பரா இருப்பான் மானங்கட்ட கேள்விய இந்த அரசாங்கத்தை துணைக்கு நல்லா கொதிச்சு போயிருந்தேன் கேப்பான் அப்படின்னு பயந்துகிட்டு என்னைய கூட்டு போகாம என் சார்பா ரெப்ரஸண்டேட்டிவ் யாரு எங்க ஐயா சேவியர் பள்ளிக்கும் கேம்பிள செல்வாவும் எங்க மனைவி மாதரசியை தயார் பண்ணி அனுப்புறாங்க அது பாவம் பிள்ளை என்ன பண்ணுவோம்

யார் பேசினாலும் குண்டாசு ஆனால் கூலிக்கு கொலை செஞ்சவன குண்டாசுல போட மாட்டாங்க கள்ளச்சாரம் காட்சி வித்தவன குண்டாசுல போட மாட்டாங்க ஏன் காட்சி வித்தம் போற அவன் ஆளுக கொன்னவன் திமுக காரணம் இருந்தா செத்தவன் மேல இழிவுபடுத்து இதான் திமுக உடைய கழக ஹைனாக்களுடைய பார்முலா கொன்னவன் திமுக காரணம் இருந்தா செத்தவனை அசிங்கப்படுது இப்போ ஆம்ஸ்டாங்க அசிங்கப்படுத்துறாங்க அவருடைய அரசியல்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம் ஆனால் ஆயிரத்தி ஐநூறு வழக்கறிஞர்களை படிக்க வைத்த ஒரு ஒரு சமூக சீர்திருத்த வாரி படிக்க வச்சிருக்காரு சாதியை வைத்து பிழைக்கிற தலைவருக்கு மத்தியிலே அந்த ஒரு அவர் இன்னைக்கு போயிட்டார் இதுதான் விடியல் ஆட்சியா இந்த ஒரு மாத திமுக ஆட்சியில் இந்த ஒரு மாதத்தில் நூத்தி முப்பத்தி மூணு கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது நூத்தி முப்பத்தி மூணு கொலை என்னை போன்றவர்கள் எப்படி அரசாங்கத்தை ஏற்று பேசுவது கனிமமள குள்ளே எதிர்த்து சாற்று ச ஆத்துமலுக்குள்ளே எதிர்த்து அரசுனுடைய ஊழலையத்து இடம் பேசுனாலும் வழக்கு இடம் பேசுனாலும் சிறை இடம் பேசுனாலும் குண்டாசு ஆனா கூலிப்படைய காசு கொடுத்து வழக்குது திமுகவுக்கு தெரிஞ்சு தான் இந்த கொலை நடந்துச்சு சத்தியம் திமுகவுக்கு தெரியாம இந்த கொலை நடக்காது தமிழ்நாட்டுல எல்லா கொலையும் திமுகவுக்கு தெரிஞ்சு நடக்குது இது ஒரு ஆட்சி முதலமைச்சர் மூன்றரை வருஷம் ஆச்சு மூன்றரை வருஷம் ஆச்சு வீடியோ கால்ல அகடாட் கல்வர் ஆ சொல்லுங்க நீங்க யார் என்ன கேவுருந்து பேசுகிறீங்க ஆக கட கடறது கை ஆடுது ஆக ஆக சொல்லுங்கள் இருந்து பேசுறீங்க ராம ரா ஆஹாக ராபடாதபுரப்பா நிலவில ராம் நாடுன்னு அவர் எந்த நாடுன்னு கேட்டிருப்பார் ஆகா எங்கள் பேரோட எவர் சரஸ்வதிங்கய்யா ஆக சரஸ்வதி இடிக்கி எத்தரா போ படிக்கிறீங்க ஐயா நான் இல்லைங்க என் பிள்ளை தான் ஏன் படிக்கிறது இத வச்சுக்கிட்டு வந்துவிட்டாங்க எப் அம்மாவுக்கு உள்ள வித்தியாசம் இல்லை இவட்ட போயிட்டு நீங்கள் கல்லுக்கு இறக்க நீங்கள் அனுமதி வேண்டும் இறக்க அனுமதி வேண்டும் யா பாதனியை கொண்டு போய் கொடுக்குறாங்க ஸ்கிரிப்ட் தான் பாதிரிமார்கள் எங்ககிட்டயும் பாதிரிமார் இருக்காங்க தமிழ் தேசிய பாதிரிமார்கள் உண்மையான பைபிளை படித்த பாதிரிமார்கள் இயேசுவின் வழிவந்த பாதிரிமார்கள் உண்மையாக கிறிஸ்தவ மதத்தின் மார்க்கத்தின் கூடிய பாதிரிமார்கள் எங்களுடைய அண்ணன்மார்கள் ஆனால் அங்கே ஒரு நாலஞ்சு செட்டப் பாதிரி மரத்துக்கு வச்சிருக்காங்க அதை வச்சுக்கிட்டு அக்கா கனிமொழி எல்லாம் உட்காந்துருக்காங்க பனைய பனையறக்கூடிய அண்ணன்மார்கள் உட்காந்துருக்காங்க நல்ல ஓலையை புடச்சு குடிச்சிட்டாங்க அது வரைக்கும் ஸ்கிரிப்ட் அது வரைக்கும் ஸ்கிரிப்ட் சூப்பராக போயிட்டு இருக்கு வாயை வச்சு சும்மா இருக்குமா இது கர்நாடகி மகனாச்சு இல்லை எதை அது ஓவரில் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க நடிக்கும் ஓவரில் பண்ணி நடிப்பாயா அப்படின்னு ஓவராக போகிறேன் பத்து ரூபா கொடுத்தா ஐநூறுவாய்க்கு நடிப்பாங்க மேலே அது மாதிரி நம்ம மனோரம் அம்மா நம்ம ஐயா சிவா அவங்கள கூட நடிப்பாங்க ஆனாலும் கூடுதல் அது மாதிரி ஐயா கொடுத்துட்டாங்க பதனியை பொத்து நாப்பில் குடிச்சு வந்திருந்தா ஒன்றும் இல்லை ஸ்கிரிப்ட் நல்லா இருந்திருக்கும் ஆக அந்த வகையில் இதுகிட்ட இடிப்பா இருக்குது சக்கரை போட்டிருக்கலாம் பதனியில் சக்கர போர்வான்னு கேட்கக்கூடியவன்ட்டு நீ போய் நாட்டை கொடுத்துட்டு நீ கல்லியறக்கு அனுமதி கொடு பதனியற்கு அனுமதி கொடு எனக்கு தென்னம்பால் வேணும் பணம்பால் வேணும் உனக்கு தென்னம்பால் கிடைக்காது பணம்பால் கிடைக்காது உனக்கு செத்தா நாளைக்கு பால் தான் கிடைக்கும் கொடுமை தண்ணி மேலே லாரியை ஏற்றுறாருங்க ஒருத்தர் அவர் நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தா நாடியை விளங்குமா ஹைட்ரோ கார்வென்னு சொல்ல ஹைட்ரோ பைட்டுங்கிறாரு பொள்ளாச்சியில் பாலியல் பலா பலாத்காரம் இருந்துச்சு ஆக பொள்ளாச்சியில் பாலியல் பலகாரம் நடத்தியிருக்காங்களேன்றார் அட பாலியல் பலகாரமா அங்க என்ன வடையா சுட்டு வத்திட்டு இருக்காங்க அப்ப யாட்ட நான் ஆட்சி வரணும் யாட்ட ஆட்சி வரணும் ஒரு அன்பான சர்வாதிகிட்ட ஆட்சி வரணும் தவறு செய்வது தவறு செய்தவன் பிடிப்பது காவல்துறையின் வேலை அல்ல குற்றம் நடப்பதற்கு முன்பு தடுப்பதுதான் காவல்துறையின் வேலை என்று இந்தியாவிலே ஒரு தலைவர் ஒரு சிறந்த காவல்துறை உருவாக்கும் என்று சொன்னது நம்முடைய அண்ணன் செந்தவனன் சீமான் மட்டும்தான்

போட்டு சலிட்டு போட்டு அவன் நரம்பெல்லாம் சுண்டி போச்சு உண்மையிலேயே இன்றைக்கு கம்பீரம் சரத்குமாரை பார்த்துட்டு சிங்கம் சூர்யாவை பார்த்துட்டு சாமி விக்ரம பார்த்துட்டு வால் வெட்டிவள் சத்தியராஜ பார்த்துட்டு சினிமா சினிமாவை பார்த்துட்டு நேரடியா போலீஸ்க்கு வந்து அத்தனை பேரும் வரப்பா நிக்கிறான் அவன் சட்டைக்கு மட்டும் கஞ்சி போடல உள்ளேயும் கஞ்சி போட்டிருக்கான் காவல்துறையிலையும் கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீ பாப்ப நீ ஒரு சகாயத்தை பார்த்திருக்கிற ஒரு இறையன்ப பார்த்திருக்கிற ஒரு சைலேந்திரப பார்த்திருக்க முப்பத்தி நாலு மாவட்டத்துக்கும் முப்பத்தி நாலு சைலேந்திரபா போய் கமிஷனராக அந்த சீமான் போடுவார் முப்பத்தி நாலு மாவட்டத்துக்கும் முப்பத்தி நாலு இறையன்புகளை சகாயங்களை சீமான் போடுவார் இருக்காங்க ஐடென்டிஃபை பண்ண ஆள் இல்ல தலைவன் எவ்வளியோ தொண்ட நவ்வழி தலைவன் நேர்மையா இருந்தா தொண்ட நேர்மையா இருப்பான் அப்படி ஒரு காலத்தை உருவாக்கணும் இந்த விக்ரமாண்டி மண்ணிலே வாழ்கிற மக்கள் எங்க கொடுத்துருக்காங்க பாருங்க கூட்டத்தை எங்க கொடுத்துருக்காங்க பாருங்க ஊருக்கு ஒதுக்கு ஊருக்கு போறமா அப்படி நின்று பேசிட்டு போங்க பண்ணு ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் உள்ள வராது அப்படி உள்ள வந்து அப்படி அப்படியே பேசி புரட்சி தீய பத்த வச்சிருவாரு அப்படியே வன்னியறையும் படையாற்றையும் கட்டி பிடிச்சி கலங்க வச்சிருவாரு தேவரையும் தேவேந்திரையும் சண்டை போடாமல் தடுத்துருவாரு இந்து இஸ்லாமியர் ஒற்றுமையை பேசி அப்படியே கட்டி பிடிக்க வச்சிருவாரு அப்படியே நேர மேல்பாதி கிராமத்தில் கூட்டு போய் துரோபதி அம்மன் கோயில் பூட்ட உடைச்சி அப்படியே ரெண்டு பேரும் உள்ள கூட்டு போயிடுவாரு அப்படியே வேங்க வயல் கலந்த தண்ணியை துருதுக்கி போட்டு நல்ல தண்ணியை ஊத்திடுவாரு அப்படியே சாலையில போட்டு கழிவறையை கொடுத்து பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சு வேலை கொடுத்து சம்பளம் கொடுத்து உயர்த்திடுவாரா விளையாட்டு பிள்ளைய கொண்டு விளையாட்டு துறைக்கு போட்டு வச்சிருக்காங்க செங்கலையும் முட்டையும் தூக்கி திருது இப்ப நாற்பது நாள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து

எங்களுக்கு இந்த மாதிரி பீஸ் தான் தேவைப்படுது இந்த மாதிரி பீஸ் தான் தேவைப்படுது

அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள்